விஜய் காவேரி பற்றிய புரிதலையும் காவேரி விஜய் பற்றிய புரிதலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்படுத்தலனாலும் ஆனா அவங்க ரெண்டு பேர் மனசுலையும் அவங்கள தவிர வேற யாருமே இல்லைன்றத இங்க நிவின் கிட்ட பேசியும் கங்கா கிட்ட பேசியும் நிரூபிச்சிடுறாங்க. அதே போலதான் இங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் தாத்தா சொல்றாங்க, என்னடா விஜய் என்னாச்சு நைட்ல ஏன் வீட்டுக்கு வரலன்னு சொல்லி கேட்கும்போது வெண்ணிலாவுக்கு இதை மாதிரி ஆயிடுச்சு தாத்தான்னு சொல்லும்போது இதை கேட்டு தாத்தாவே ரொம்ப ஃபீல் பண்ணவும் செய்றாங்க. பாவம்ப்பா அந்த பொண்ணு, அந்த பொண்ணு நல்லபடியா குணமாயி வரணும், அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும். அங்க காவேரியை பத்தி யோசிச்சு பாத்தியா என்னப்பான்னு சொல்லும்போது நைட்டு முழுக்க எனக்கு அவ நினைப்பு தான் தாத்தா. சரி காவேரி எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி இன்னும் கீழே வரல, நீ போய் பாருன்னு சொல்லி மேலே அனுப்பும்போது என்ன இது இங்க வந்ததும் வராதமா காவேரியை கேட்டுட்டு ஓடுறாரே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க ராகினியும் மேலே போற விஜய் அங்க படுத்திருக்க காவேரியை பாக்குறாங்க. காவேரி பக்கத்துல போய் காவேரியுடைய தலையை கோதி விட்டு, சாரிடி, நான் தான் நான் தான் தவறு பண்ணிட்டேன், நான் உன் பக்கத்துல இருந்திருக்கணும், மன்னிச்சிருடி அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. அந்த நேரத்துல தான் எங்க காவேரி டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்த்ததும் பக்கத்துல விஜய் இருக்கதை பார்த்தது, நீங்க எப்பங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி உட்கார்றாங்க. நான் இப்பதான் வந்தம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா வெண்ணிலாவுக்கு எப்படி இருக்கு, வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கவும் செய்ய, இல்ல வெண்ணிலா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கான், எப்படியும் மறுபடியும் போய் தான் ஆகணும், திரும்ப போயிட்டாதான் டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு இங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு வரணும்னு சொல்லி நடந்த விஷயத்த சொல்லவும் செய்றாங்க. ஆ அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன் காவேரி, நைட்டு முழுக்க குமரனும் என் கூட தான் இருந்தாரு, நானும் குமரன் தான் விடிய விடிய பேசிக்கிட்டு இருந்தோம், முக்கியமா உன்னை பத்தி தான் நான் நிறைய பேசினேன் அப்படின்னு சொல்லவும் செய்ய நீங்க காவேரி மனசுக்குள்ள கொஞ்சம் சந்தோஷமா வர செய்து, என்ன பத்தியா, என்ன பத்தி என்ன பேசுனீங்கன்னு இங்க காவேரி கேட்க, உன்னை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைச்சியா, என்னோட லைஃபே நீ தானடி, உன்னைய தவிர நான் வேற எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன இப்படி பேசிட்டு போறாரு நினைச்சு ஒரு பக்கம் யோசிக்கவும் செய்யறாங்க. உள்ள போன எங்க விஜய் நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வெளியில வராங்க. காவேரியும் கீழே போயிடுறாங்க. தாத்தா பாட்டிக்கு காஃபி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க விஜயும் கிளம்பி நேரா கீழே வராங்க. வரவங்க எங்க காஃபி குடிச்சிட்டு, சரி காவேரி நீயும் வரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நானா அப்படின்னு பார்க்கவும் செய்யறாங்க. இங்க ராகினி ஏதாவது குட்டையை குழப்பி விடலாமான்னு பார்த்துட்டு இருக்கதை பார்த்து எங்க தாத்தாவுக்கு ராகினி மேல செம டென்ஷன் ஆகுது. ஏமா ராகினி இங்கே நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா, அஜய் எங்க போய் அஜய் முதல்ல கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி ராகினி உள்ள அனுப்பி விடுறாங்க. ராகினியும் இல்ல தாத்தா அது வந்து அப்படின்னு சொல்லி இங்க ஏதாவது சமாளிச்சு காவேரியை விஜய் கூட போக விடாம தடுக்கிறதுக்காக ஏதாவது பிளான் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இங்க தாத்தா அதட்டி போய் நீ போய் அஜயை கிளப்பி கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது இங்க வேற வழியே இல்ல, ராகினி அந்த இடத்த விட்டு ரூம்குள்ள போகவும் செய்யும். சரிப்பா விஜய் நீங்க ரெண்டு பேரும் ஏன் பாத்துட்டு இருக்கீங்க, நீ காவேரியை கூட்டிட்டு கிளம்பப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. போனதுக்கு பிறகு பாட்டி கேட்கிறாங்க, எதுக்குங்க எதுக்கு இப்படி ராகினி கிட்ட கடுமையா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போதும், அது ஒண்ணும் இல்ல கல்யாணி, எல்லாம் நல்லதுக்காக தான், நம்ம பேரன் விஜயும் பேத்தி காவேரியும் சந்தோஷமா இருக்கணும்ல, சில விஷயங்களை செஞ்சுதான் ஆகணும், சில பேர்கிட்ட கடுமையா நடந்துகிட்டாதான் அதுக்கு ஏத்தது போல இந்த வீட்டுல சில விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு தாத்தாவும் சொல்றாங்க. என்னமோங்க ஏதோ என்னமோ, ஆனா எங்க க விஜய் வாழ்க்கையை விட்டு அந்த வெண்ணிலா போனா சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாட்டி உள்ள போயிடுறாங்க. நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு பிறகு அங்க காவேரியுடைய உடம்பு பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்களே கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. காவேரி விஜய் வெண்ணிலா மூணு பேரும் ஒன்னா வந்து இறங்குறத பார்த்ததும் கங்கா ஓடி வராங்க.
சரி நான் வெண்ணிலாவை கூட்டிட்டு போறேன்னு அவங்க அக்காட்ட பேசிட்டு வான்னு சொல்லி எங்க விஜய் வெண்ணிலாவை கூட்டிட்டு போக, ஏய் காவேரி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி அப்படிங்கிறாங்க. என்னக்கா என்ன விஷயம்னு சொல்லி எங்க கங்கா கிட்ட கேக்குறாங்க காவேரியும். நைட்டு முழுக்க என் புருஷனும் உன் புருஷனும் ஒன்னாதான் அங்கே ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்களாம் அப்படின்னு சொல்லும்போது ஆமாக்கா சொன்னாரு அப்படிங்கிறாங்க. சரி இந்த விஷயத்த சொன்னாரு, இன்னொரு விஷயம் நடந்துச்சு அது தெரியுமான்னு சொல்லி கேட்கவும் செய்ய, என்னக்கா என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, உன் மாமா காலையில வந்ததுலேருந்து உன்னை பத்தி மட்டுமே தாண்டா பேசிக்கிட்டு இருந்தாரு, உன்னை பத்தியும் விஜயை பத்தியும், விஜய் உன் மேல இவ்வளோ அன்பா அக்கறையா இருக்காருன்றத அப்படியே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நீ தான் அவருடைய லைஃபாம், வெண்ணிலாவுக்கு எப்படியாவது சரியானதுக்கு பிறகு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுமா, அதுக்கு பிறகுதான் இங்க நிம்மதியா இருக்க முடியும்னு சொன்னாரு. எனக்கு தாண்டி இவர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் என் மனசுல இந்த பயம் எல்லாமே போணுச்சு. இந்த விஷயத்த உன்கிட்ட சொன்னா நீயும் கொஞ்சம் பயம் இல்லாம இருப்பல்ல, அதுக்காக தாண்டி ஓடி வந்தேன். இங்க கங்காவும் சொல்ல, என்னக்கா சொல்ற, இதெல்லாமா நைட்டு பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, ஆமாக்கா காலையிலயும் அவர் என்கிட்ட வந்து நடந்துகிட்டது பேசினது இதெல்லாம் பார்க்கும்போது அவர் என் மேலதாக்கா அன்பா இருக்காரோ அப்படின்ற மாதிரி தோணவும் செய்யுது. ஆனா இந்த ராகினி எதுக்குக்கா, அவளை விடுறி, அவ ஏதாவது உன்னைய மனசை மாத்தி பிரச்சனையை பெருசுபடுத்தணும்னு நினைப்பான், அவ பேசுறதெல்லாம் இனி காதுலே வாங்கிக்காதன்னு சொல்லவும் செய்யறாங்க. அதுவும் இல்லாம உன் போனுக்கு நிறைய டைம் ட்ரை பண்ணிருக்காருடி, ஆனா போன் தான் அவருக்கு உனக்கு ரீச் ஆகவே மாட்டுதுன்னு சொன்னாரு. என்னன்னு போய் முதல்ல உன் போனை எடுத்து பாரு அப்படின்னு சொல்றாங்க கங்காவும். சரிக்கா நான் பாக்குறேன்னு சொல்லி எங்க காவேரியும் உள்ள போறாங்க. என்னம்மா என்ன சொன்னாங்க டாக்டர்னு அங்க உள்ள வந்த தாத்தாவும் கேட்க, எங்க ராகினியை பார்த்து முறைச்சிட்டு நிக்கிறாங்க. உன்னதாம்மா அப்படின்னு காவேரியை கேட்க காவேரி விஷயத்த சொல்றாங்க. சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்க தாத்தா உள்ள போக, இங்க விஜய் வந்து வெண்ணிலாவை கொண்டு ரூம்ல இருக்க வச்சுட்டு நான் மேல போறேன் காவேரி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு மேல போயிடுறாங்க. இங்க காவேரி ராகினியை முறைச்சு பார்த்துட்டே நிக்கிறது மட்டும் இல்லாம பக்கத்துல போறாங்க. என்ன ஏன் இப்படி என்ன பாக்குறேன்னு ராகினி கேட்க, இல்ல இந்த வீட்டுல நீ என்னென்ன வேலை பாக்குறேன்னு மத்தவங்களுக்கு தெரியாம இருக்கணுங்கிறதுக்காக ஏதாவது செய்வல்ல, அதே போல என்னையும் விஜயும் பிரிக்கிறதுக்கு நீ ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு அந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்க்கணும், உங்களை பிரிக்கிறதுக்கு நான் எதுக்கு, அதான் இந்த வெண்ணிலா இருக்கா, பத்தாததுக்கு இந்த விஜய்க்கு இங்க வெண்ணிலா மேலதான் பாசம் அதிகம்னு சொல்லும்போது, போதும் நிறுத்தடி, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசினேன் அப்புறம் போனா போதே இறக்கப்பட்டு இந்த வீட்டுல இருன்னா நான் இருக்க வைக்க மாட்டேன், இந்த நிமிஷமே உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன்னு சொல்லும்போது, ஏய் நீயே வீட்டை விட்டு வெளியில போக போற ஆளு தானடி அப்படின்னு எங்க ராகினி சொல்லவும் செய்ய, யார் போறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி இங்க மிரட்டவும் செய்யறாங்க. என்ன என்கிட்ட சவால் விட்டதை மறந்துட்டியா, வெண்ணிலா வந்ததுக்கு பிறகு நானே இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னு சொன்னேன், இப்ப வரைக்கும் கிளம்பாம இருக்க அப்படின்னு சொல்லவும் செய்ய, விஜய் மனசுல நான் இல்லைன்னா தான் இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொன்னேன், ஆனா விஜய் மனசுல இப்ப வரைக்கும் நான் தானே இருக்கேன், என்னதான் அவர் வெண்ணிலா கூட இருந்தாலும் அவர் நினப்பு முழுக்க என்னை சுத்தி தானே இருக்கு, அதுதானே உண்மை. இப்போ அவர்கிட்ட பேசும்போது எல்லா விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்னென்ன நீ கோல்மால் பண்றேன்னு கண்டுபிடிக்காம இருக்க மாட்டேன்னு சொல்லி எங்க ராகினியை திட்டிட்டு போக, நம்ம போட்ட பிளான் எல்லாம் இப்படியே சொதப்பலாயிடுது. இன்னைக்கு மட்டும் இந்த காவேரியையும் விஜயையும் பிரிச்சு வச்சிருந்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்காமலே இருந்திருப்பாங்க, பிரச்சனையை பெருசு பண்றதுக்கு வேற ஏதாவது ஐடியா பண்ணியிருந்திருக்கலாம், எல்லாம் இந்த தாத்தாவால தான் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு ராகினி உள்ள போயிடுறாங்க.
இங்கே நைட்டு ஆயிடுது. நைட்டு ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசிட்டு படுக்கிறதுக்கு போயிடுறாங்க. படுத்து தூங்கிடுறாங்க. அந்த நேரத்துல தான் எங்க ரூம்குள்ள ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம்னு சொல்லி எங்க விஜய் கிளம்பி பாக்குறாங்க. அப்போ இங்க காவேரி பக்கத்துல தான் ஒருத்தவங்க நிக்கிறாங்க. அது இருட்டுல சரியா தெரியல. அந்த நேரத்துல அந்திருக்கவங்க வந்துட்டு கத்தியால எடுத்து இங்க குத்த போகும்போது இதை பார்த்து எங்க விஜய் பதறி துடிச்சு லைட்டை போட்டதுமே அங்க நிக்கிற அந்த ஆளு வந்துட்டு டக்குன்னு கிளம்பி ஓடவும் ஆரம்பிச்சிடறாங்க. விஜய் காவேரி வந்து கிளம்பி கேக்குறாங்க, என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது, இரு காவேரி ஒரு நிமிஷம், நீரை சேஃபாயிரு, வெளியில வராத அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரூம்ல இருக்க வச்சுட்டு வெளியில போறாங்க. அதுக்குள்ள அவங்கள ஆளே காணும். என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல காவேரி ரூம்குள்ள யாரோ வந்தாங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. காவேரி கிட்ட சொன்னா காவேரி பயப்படுவான்னு தெரியும். அதனால இங்க வந்து ஆஹ் அந்த விஷயத்த சொல்லாம மறைச்சிடுறாங்க. உன்னை கொலை பண்ண வந்தாங்கன்ற விஷயத்த சொல்லாம மறைச்சிடுறாங்க. சரி அதற்கு கனவா இருக்க போது விடுங்க படுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழியா எங்க காவேரி சமாதானப்படுத்தி படுக்க வச்சாலும் விஜய் வந்து எங்க காவேரியை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகராம பக்கத்திலே படுத்துக்கிறாங்க. காவேரியோடைய தலையை கோதி விட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு இவங்க தூங்காமலே உட்கார்ந்துருக்காங்க. திரும்ப வருவாங்களோ, திரும்ப பிரச்சனை நடக்குமோ, யார் வந்தது, எதுக்காக வந்தாங்க, காவேரியை கொலை பண்றதுக்கு என்ன நடக்க போகுது, ஏன் அப்படின்ற மாதிரி பல கேள்வி அவங்க மனசுக்குள்ள நைட்ல தூக்கம் வராம ஓடிட்டே இருக்கு. காலைல சீக்கிரம் கலைஞ்சு காவேரி தான் கீழே போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் லேட்டா கிளம்புறாங்க. பக்கத்துல காவேரி காணணும்னு பயந்து போய் கீழே ஓடி வராங்க. தாத்தா காவேரி எங்க, காவேரி எங்கன்னு பதட்டத்தோட கேட்க, என்ன ஆச்சுப்பா விஜய், ஏன் இவ்வளவு பதட்டப்படுறேன்னு சொல்லி கேட்கவும் சரி, இல்ல தாத்தா காவேரி காலையிலயும் காணோம் அதான் அப்படின்னும் போது, அவ எங்க இருக்க போறா, இதோ வீட்டுல இருக்கா, இதோ பாரு கிச்சன்ல தான் இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க டீ காஃபி எதுவும் வேணுமா, நான் போட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க போய் உட்காருங்கன்னு சொல்லும்போது, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ வேலையை பாரு, ஆனா எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போ, கொஞ்சம் சேஃப் ஆயிரு அப்படின்னு சொல்றாங்க. நைட்ல இருந்து நீங்க எதுவும் சரியில்லை, ஏதோ கெட்ட கனவு கண்டிருப்பீங்க போலன்னு எங்க காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி வெண்ணிலா எங்க தாத்தா அப்படின்னு கேக்குறப்போ, இருங்க நானே போய் கூட்டிட்டு வரேன்னு எங்க காவேரி தான் உள்ள போய் அங்க படுத்திருக்க வெண்ணிலாவை வெளியில கூட்டிட்டு வராங்க. சரி இருங்க வெண்ணிலா காஃபி கொண்டு வரேன்னு சொல்லி இங்க காஃபி எடுத்துட்டு வர போறாங்க. எடுத்துட்டு வந்ததும் இங்க வந்து கால் தடுக்கி அங்க வெண்ணிலா மேல காஃபி கொட்டிடுது. வெண்ணிலா மேல காஃபி கொட்டின உடனே அவங்க கையை வந்து உதறிடுறாங்க எங்க வெண்ணிலாவும். கையை உதறும் போதுதான் அவங்க கையில லேசான காயம் பட்டிருக்கதை கவனிக்கிறாங்க. ஆமா இது என்ன காயம் அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்றாங்க. வெண்ணிலா அவளை எப்படிப்பா பதில் சொல்லுவான், ஏதாவது இங்க ஏதாவது கீறி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் செய்றாங்க. இல்ல தாத்தா இதை பார்த்தா கத்தியால கீறின மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லவும் செய்ய, சொல்லு வெண்ணிலா இது எப்படி வந்துச்சு அப்படின்னு எங்க விஜய் கேட்கவும் செய்ய, உன்னை பக்கத்துல நிக்கிற காவேரி அவங்கள்ட்ட கேட்டா அவங்களால சொல்ல முடியாது இல்லைங்க அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. ஒருவேளை ஆப்பிள் கட் பண்ணும்போது, ஆமா அவ ஆப்பிள் கட் பண்றக்குள்ள நிலைமையில கூட இல்லையே வெண் காவேரி அப்படின்னு எங்க விஜய் சொல்லவும் செய்றாங்க காவேரி கிட்ட. எல்லாருமே ஆச்சரியத்தோட இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, நைட்டு நடந்த விஷயம் தான் எங்க கா- விஜய்க்கு ஓடவும் செய்யுது. விஜய் வந்து அவங்கள பிடிக்க போற நேரத்துல அவங்க கையில அவங்க கத்தியால அவங்க கையை கீறிக்கிட்டதும், அதுவும் இல்லாம அந்த இடத்துல அந்த ரெட்டு அந்த பிளட் வந்துட்டு லேசா சிந்தினதும் இது எல்லாமே ஞாபகம் இருக்கு. யோசிச்சு பாக்குறாங்க, இதே கை இதே மாதிரி தான் நான் அந்த பிடிக்க போகும்போது அவங்க கையில கீறினது, இது எல்லாமே விஜய்க்கு தெரியவும் வருது. விஜய் அப்படியே கையை உதறி விட்டு தள்ளி நின்னு ஆச்சரியத்தோட பார்க்க, என்னங்க என்னாச்சுன்னு சொல்லி வெண்ணிலாவும் வந்து இங்க காவேரியும் விஜய் பக்கத்துல வந்து நின்று கேட்கவும் செய்றாங்க. இப்படியே தலையில கையை வச்சபடி அப்படியே உட்கார இங்க வெண்ணிலா எதுவுமே தெரியாதது போல நின்றுட்டே இருக்க, என்னப்பா என்னப்பா ஆச்சு விஜய் அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்றாங்க தாத்தா. டக்குன்னு இங்க விஜய் ஒரு யோசனை பண்றாங்க. வெண்ணிலா பக்கத்துல போறாங்க. காவேரி வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வைன்னு சொல்லும்போது காவேரியும் வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வைக்கிறாங்க. நைட்டு டாக்டர் என்னட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் சொன்னார் தாத்தா, நான் தான் அதை செய்ய மறந்துட்டேன். ஆனா இதை இப்ப செய்யலாம்னு நினைக்கிறேன். செஞ்சா அப்படி தினமும் ஒரு ஒரு வேளை இந்த மாதிரி பண்ணினோம்னா கண்டிப்பா இங்க வெண்ணிலாவுக்கு குணமாயிடுமா அப்படின்னு டாக்டர் தான் தாத்தா சொன்னாருன்னு சொல்லும்போது, அப்படியா அப்பா விஜய் அதை போய் மறந்துட்டியே அப்படின்னு எங்க தாத்தா சொல்லவும் செய்யும். சரி தாத்தா நான் சொல்ற விஷயத்த போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி எங்க தாத்தா காதுல சொல்ல, என்னப்பா விஜய் என்ன சொல்ற அப்படின்னு எங்க தாத்தா பதட்டப்படுறாரு. தாத்தா நான் சொன்னதே செய்யுங்க தாத்தா, டாக்டர் சொன்னதை தானே நான் செய்ய போறேன்னு சொல்லும்போது எந்த டாக்டரும் இப்படி சொல்ல மாட்டாங்களேப்பான்னு எங்க விஜய்கிட்ட சொல்ல, தாத்தா ப்ளீஸ் நான் எனக்காக எதுவும் கேள்வி கேட்காம செய்யுங்கன்னு சொல்லும்போது தாத்தா போய் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து எங்க விஜய் கையில கொடுக்கும்போது எங்க காவேரி ஆச்சரியத்தோட என்ன பண்றீங்க அப்படின்னு ரொம்ப ஷாக்காகி கேட்கவும் செய்ய, நீ ஷாக் ஆகாத, இப்போ நான் ஷாக் கொடுக்க போறதுல ஒருத்தவங்களுக்கு எல்லாமே குணமாயிடுப்பாரு அப்படின்னு சொல்லி, சரி நான் சுவிட்சை போட சொல்லும்போது போடு சரியான்னு சொல்லி ஒயரை கொண்டு வந்து இங்க கா வெண்ணிலாவோட கையில பிடிக்க வைக்கிறாங்க. வெண்ணிலா ரெண்டு கையிலையும் பிடிக்க வச்சது மட்டும் இல்லாம இதை இப்படியே இருக்க பிடிச்சிக்க வெண்ணிலா, நாங்கள் சுவிட்ச் போடும்போது கண்டிப்பா உனக்கு ஷாக் அடிக்கும், அந்த ஷாக் அடிச்சதுல உனக்கு பழசு எல்லாமே ஞாபகம் வந்துடும், இதான் டாக்டர் சொன்ன ட்ரீட்மெண்ட், இதை இப்பவே செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. சரி காவேரி நான் சொல்றேன்ல நீ போய் சுவிட்சை போடுன்னு சொல்லும்போது, இல்லை விஜய் டாக்டர் இப்படி உண்மையிலே செய்ய சொன்னாங்களான்னு எங்க காவேரி கேட்கவும் செய்ய, பின்ன நான் என்ன பொய்யா சொல்றேன், போய் போடுமா அப்படிங்கிறாங்க. இங்க காவேரி சுவிட்சை போடுறதுக்காக போக இங்க வெண்ணிலா கையில ரெண்டு பக்கமும் அந்த இதை பிடிச்சி வச்சுட்டு ரொம்ப ஆச்சரியத்தோட வேத்து கொட்டுது, பயப்படுறாங்க. அந்த பயமெல்லாம் எங்க விஜயோட முகத்துல தெரியவும் செய்து, என்ன நம்மளை ஒரேடியா மேல அனுப்பி வச்சிருவான் போலேன்னு சொல்லிட்டு இங்க வெண்ணிலா இங்க காவேரி சுவிட்சை போட போன டைம்ல இங்க கையில வச்சிருந்த ஒயரை தூக்கி எறிஞ்சிட்டு வெண்ணிலா பயங்கர சத்தம் போடுறாங்க. போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்ட உடனே எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. என்ன வெண்ணிலா என்னாச்சு, இன்னும் உனக்கு ட்ரீட்மெண்ட்டே கொடுக்கலையே, அதுக்குள்ள ஞாபகம் வந்துடுச்சா என்ன அப்படின்னு எங்க விஜய் கேட்குறாங்க. விஜய் இப்படி கேட்டதும், போதும் நடிக்காத, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு, அதை என் வாயாலே ஒத்துக்கணுன்றதுக்காக தானே நீ இப்படிலாம் செய்யறேன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, அட புத்திசாலி தான் நீ, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே, ஆமா நைட் எதுக்கு என் ரூமுக்கு வந்த, எதுக்காக காவேரியை குத்தி கொலை பண்றதுக்காக வந்தேன்னு சொல்லும்போது, என் லைஃப்ல எனக்கு இடைஞ்சலா இருக்கிறது இந்த காவேரி மட்டும்தான், அவ இல்லைன்னா கண்டிப்பா நீ என் கூட தான் நான் சந்தோஷமா வாழ்ந்தாகணும், அதுக்காக தான் நான் அப்படி செய்ய வந்தேன்னு இங்க வெண்ணிலாவும் சொல்றாங்க. இனிமே நீ இந்த வீட்டுல இருக்க வேணாம், இப்பவே இந்த நிமிஷமே போயிடும், உனக்கு எப்ப ஞாபகம் வந்தது, நீ எதுக்காக இப்படி செய்யறேன்னு உன்னை நான் ஒரு கேள்வி கேட்க மாட்டேன், ஆனா இந்த வீட்டுல நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏன் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, ஏன் இது என் விஜய் வீடு, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. உன் நீ இங்க இருந்தனா உன்னால ஏன் என் காவேரியோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு, தயவு செஞ்சு நீ போயிடு அப்படின்னு சொல்லி இங்க திட்டவும் செய்றாங்க. திட்டினது மட்டும் இல்லாம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கன்னு சொல்றதுக்குள்ள போலீஸ் வந்துடுறாங்க. நான் சொன்ன ஆள் இவங்க தான் மேடம், முதல்ல இவங்களை கூட்டிட்டு போங்க, ஃபர்ஸ்ட் இவங்களை இவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் எடுங்க, அதுக்கு பிறகு இவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் என்ன நடக்குது இங்கன்னு எங்க தாத்தா கேட்க, காவேரி கேட்க, பாட்டி கேட்கறாங்க. அப்பதான் விஜய் சொல்றாங்க, ஆல்ரெடி இங்க வெண்ணிலாவுக்கு எல்லாமே நினைவு வந்தது. நினைவு வந்ததுக்கு பிறகுதான் இவ இந்த வீட்டுக்கே வந்திருக்கான். வீட்டுக்கு வந்தது இல்லாம காவேரியை பழி வாங்குறதுக்காக காவேரியை கொல்ல வந்திருக்கா. இவளை எப்படி தாத்தா இந்த வீட்டுல வச்சுக்க முடியும்? நான் முன்னாடி பார்த்த வெண்ணிலா கிடையாது, அவ எப்பயோ செத்து போயிட்டா, இப்ப இருக்கிறது வேற வெண்ணிலா அப்படின்னு எங்க விஜய் திட்டவும் செய்யறாங்க. மேடம் முதல்ல இவங்களை கூட்டிட்டு போங்க இங்க இருந்துன்னு சொல்லி எங்க விஜயை வெண்ணிலாவை அனுப்பி வைக்கிறாங்க. இங்க பார்த்தா காவேரி, என்ன விஜய் எதுக்கு இப்படி செய்றீங்கன்னு சொல்ல, உன்னோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆனா அது இங்க வெண்ணிலாவுக்கு தெரியாதே. வெண்ணிலாவுக்கு அவளுடைய பழைய ஞாபகப்படி நான் இன்னும் தனியா இருக்கணும், தனியா மட்டுமே இருக்கணும், உன் கூட வாழ்க்கை நடத்தக்கூடாது, அவளோட தான் சந்தோஷமா வாழணும்னு அவ நினைக்கிறா. ஆனா நான் எப்படி காவேரி உன்னை விட்டு கொடுப்பேன்? என் வாழ்க்கையே நீதான்றது அவளுக்கு புரியுதோ இல்லையோ, ஆனா எனக்கு தெரியும்ல. அப்படிப்பட்ட உனக்கு இவளால எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த ஏற்பாட்டை பண்ணினேன். நான் எந்த தவறும் பண்ணல காவேரி, சரியா தான் பண்ணிருக்கேன்னு சொல்லும்போது, ஆமாப்பா காவேரி, எங்க விஜய் பண்ணாதான் சரியான விஷயம்னு சொல்லி எங்க தாத்தாவும் சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் ராகினி தலையில இடி விழுந்தது போல இருக்கு. அஜய் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. அஜய் திட்டவும் செய்யறாங்க. ராகினி இன்னமும் சொன்னேன், வெண்ணிலா வந்துட்டா காவேரியை தூக்கி போட்டுருவாங்க, வெண்ணிலா தான் எல்லாமே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்னு. இப்ப பாரு, இங்க வெண்ணிலாவை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்குற அளவுக்கு உன் அண்ணன் இருக்காரு. அந்த அளவுக்கு காவேரி தான் இங்க உன் அண்ணனோட மனசுல இருக்கவும் செஞ்சிருக்கா அப்படின்னு இங்க ராகினி திட்டிட்டு ரொம்ப கோவமா உள்ளேயும் போக எங்க பின்னாடி அஜயும் ஓடிடுறாரு. இங்க இருந்து முறைச்சு பார்த்தபடியே வெண்ணிலாவும் போறாங்க. வெண்ணிலா திரும்ப இந்த வீட்டுக்கு வரமாட்டா, அவளை வரவும் விட மாட்டேன், எங்க போனாலும் உனக்கு பாதுகாப்பா மட்டுமே தான் காவேரி நான் இருக்கவும் செய்வேன்னு எங்க காவேரிக்கு வாக்கு கொடுக்க காவேரி கலங்கியபடி விஜய் அணைக்கவும் செய்யறாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா போதும்னு தாத்தா பாட்டின்னு ஒரு பக்கம் நினைக்கவும் செய்யறாங்க.